தம்பி, அண்ணா, சந்திரு, ஐயா பொய்யாமொழி புலவரே.
யார் யாரது?
சில பேருக்கு பெத்தவங்க வச்ச வேற விட மத்தவங்க வச்ச வேற சொல்லி கூப்பிட்டா தான் சொரணையே வருது. பதறப்படாதீங்க. நான் தான் மாசி, மாஸ் கட்டிங் மாசி.
இப்ப எதுக்குடா வந்து என் கனவு கலைச்சிய?
கனவுல யாரு? மீனம்மா தானே?
அதை படுற உனக்கு தெரியும்.
இந்த ஊருக்கே தெரியும், எனக்கு தெரியாத என்ன? ஏன் தம்பி, மீனாம்மா தான் நான் படிக்கிற காலத்துல யாரையோ இளவரசன் யாரையோ காதலிக்கிறதாவும் அவர்தான் கல்யாணம் பண்ணிக்கிறதா போறதாவும் சொல்லிக்கிட்டு இருக்குது. நீங்க ஏன் தம்பி வேணாம் ஆகாயத்துல கோட்டை கட்டிக்கிட்டு திரியுறீங்க?
ஊர் மாதிரியே புரியாம வளர்றிய மாசி. இளவரசன் ஒரு நபர் இல்லவே இல்லை. இல்லாத இளவரசனை இடையில வந்து சொருகிற இதயராணி. நான் விட மாட்டேன். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி.
ஊருக்குள்ள பொய் பொய்யா பேசி பொய் மொழி பொய்யா மொழி புலவர்னு பேர் எடுத்திருந்தாலே குடம்போட தங்கம் தம்பி உங்க மனசு. ஆமா, மீனம்மாளுக்கு ரெண்டு கண்ணு போனதுக்கு அப்புறம் கூட மாறாத காதலோட இருக்கிறீங்கன்னா நீங்க தான் உண்மையான காதல.
மாசி, என்ன மாசி சொல்ற? மீனாவுக்கு கண்ணு போயிடுச்சா?
அது இன்டர்வியூக்கு போனப்ப ஆக்சிடென்ட் அது நடந்து மாச கணக்காயிருச்சு.
எப்ப எப்படி?
அது தெரியாதா உங்களுக்கு?
பிசினஸ் விஷயமா மும்பை வரைக்கும் போயிருந்தேன். 3 மாசம் ஊருக்குள்ள நடந்து எதுவுமே எனக்கு தெரியாது. மீனாவுக்கு கண்ணு போயிடுச்சுன்னு சொல்றியே. ஐயோ மீனா!
இருக்கிறது ஒரு ஓட்ட வீடு, அது பேர் சம்பளத்துக்கு போற மாதிரி 5-6 இயம்பத்தால பிசினஸ் இந்த லட்சணத்துல பிசினஸ் வசமா மும்பை போறானா? புலவருக்கு ஒரு அளவு வேணாமா?
டேய், அந்த அப்பா மீனா உனக்கு என்னடா பாவம் செஞ்சா? அவளுக்குள்ள நீ ஏன்டா முயற்சி செஞ்ச? நீ செஞ்ச அந்த கொடுமையால கல்யாணமாகி கலகலப்பா வாழ வேண்டிய மீனா இப்ப கண்ணிழந்து கலைஞ்ச கோலமா போய் கிடக்குறாளடா. ஏன்டா இந்த கொடுமை செஞ்ச? இந்த கொடுமை நீயா செஞ்சியா இல்ல வேற சொல்லி செஞ்சியா? சொல்றா.
மாமா, ராகவன்ட்ட என்ன பிரச்சனை? கையெடுங்க.
மேடம், மீனாவை நான் கொலை செய்ய முடிச்ச சொல்லி வீண் பிரச்சனை பண்றாரு மேடம்.
ஏய், சாட்சி இருக்குடா.
யார் அந்த சாட்சி?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்னு சொன்னா சாட்சிய இல்லாம சாகடிச்சிருவேன். திலகா, இந்த இன்டர்வியூ போற தெரிஞ்சுக்கிட்டு, மீனா இன்டர்வியூ போற தெரிஞ்சுக்கிட்டு திட்டம் போட்டு இவன் தான் போய் மீனாவை காருக்குள்ள தள்ளி விட்டுருக்கான். இல்லைன்னா அந்த இடத்துல அந்த நேரத்துல இவனுக்கு என்ன வேலை?
நான் தான் என் வேலையா அவனை அனுப்பிச்சு விட்டேன்.
எதுக்கு மீனா கொல்றதுக்கா?
என் பர்சனல் ஒர்க்கை அவர் அனுப்பிவிட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும். ராகவன், உங்களுக்கு ஆபீஸ்ல ஒர்க் இருக்கு தானே?
Yes madam.
கிளம்புங்க.
Okay madam.
முறைக்கிறான் பாரு மூதேவி. திலகா, இந்த பையட்ட திருட்டு தர திலகா, இவனை செக்ரட்டரியா வச்சுக்கிறது உனக்கு நல்லதில்ல.
என் பிரச்சனை எனக்கு பாத்துக்க தெரியும். ஓ
ஓ ஒத்துக்கிட்ட ஏவா நான் இடக்கலாம். ஆனா நீதான் ராகவனை அனுப்பி வச்சு மீனாவை கொலை செஞ்சு பேசுற ஊர்வாய எப்படி அடக்க போறியோ தெரியலையே.
ஆமா, அங்க என்ன தனியா முணுமுணுப்புன்னு புரியலையே.
ஊமையம் கண்ட கனவு வெளியே சொல்ல முடியாது.
ஏமா இங்க யாரு திலகான்னு யாரு? உங்களுக்கு ஒரு போஸ்ட் வந்திருக்கு, என்னங்க?
என்னதுல போட்டோ? ஃப்ரெண்ட்ஸுகளோட டூர் போன எடுத்த போட்டோவா? ஏன் நானும் பாக்குறேன். ஐயா, யார் இவங்க? யார் இந்த ஆளும் பொம்பளையுமே கன்றாவியா கட்டி பிடிச்சு கிடக்குறாளுங்க? ஆமா, இந்த பையன் இங்க பார்த்த மாதிரி இருக்குது. யார் இவன்?
முகிலன்.
யார் அந்த கூத்து கட்டுற பையனா?
இல்ல, அவன் தம்பி நடிக்கிறவன். இவன் முகிலன்.
ஓ, சினிமாவில் நடிக்கிறவனா?
இல்ல, நஜத்திலேயே நடிக்கிறவன்,
கூட படிச்சவனா?
கூட படுத்தவன்.
என்னதுல சொல்றிய? விளக்கமா சொல்லு.
விளக்கமா சொல்றதுக்கு இது என்ன பிரசங்கமா? இது அந்தரங்கம்.
இல்லதலகா, உண்மையை சொன்னேன்னா முடிஞ்சது பண்ணலாமேன்னு.
இது ஊமையை கண்ட கனவு. இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது.
இல்லதலகா, ஒத்துக்கிட்டேன்.
தேவையில்லாம ஏதாவது வாயை திறந்த இப்பவும் சொல்றேன், அவனை நானே கொலை வெறியில இருக்கேன். ஏதாவது கையில கிடக்கிறது சாத்துறதுக்குள்ள மூட்டு போற வெளியே.
எங்கேயோ ஓர மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தாங்கிற லெவல்ல பேசுறாளே. எப்படியோ நடக்கிறது நடக்கட்டும்.
டேய், பாம்புக்கு பல்லுல மட்டும்தான் விஷம் இருக்கும். ஆனா உன்ன மாதிரி துரோகிகளுக்கு உடம்பு ஃபுல்லா விஷம் என்கிட்ட காமிச்சிட்டீல, விட மாட்டேன்டா. உன்னை நான் நிச்சயமா விட மாட்டேன். இந்த திலகாவோட கோட்ல விரோதிக்கு கூட நிச்சயம் மன்னிப்புண்டு. ஆனா உன்ன மாதிரி துரோகிகளுக்கு நான் விட மாட்டேன்டா. உன்னோட ஆஸ்தியை அடைஞ்சாலும் ஒரு துளி ஆஸ்தி கூட கிடைக்காத அளவுக்கு கொடூரமான சாவ இந்த திலகா உனக்கு கொடுப்பாடா.
அடிபட்ட பொண்ணு டிஸ்சார்ஜ் ஆகி சொந்த ஊருக்கு வந்துட்டா. அவ வீடு எதுன்னு தெரியலையே. ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம். நீங்க?
நான் வெளியூர், இங்க மீனாங்கிறவங்க வீடு.
ஓ, வாடகைக்கு வீடு தேடி வந்திருக்கிறீங்க. வீட்டுக்கு வழி நான் காட்டுறேன், அதுக்கு கமிஷனை எனக்கு அரை கட்டிங்க்கு நீங்க வழி காட்டுங்க.
போதுமா?
ஐயோ 500 மௌராசுர வழி. வாங்க போலாம். மீனம்மா,
யாரு?
நான் தாம்மா மாசி. கீழே தரையில வந்துட்டு என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
எனக்கு பார்வைதான் போயிடுச்சு, என் வாழ்க்கை இருந்து போச்சு. இந்த வீட்லயாவது விளக்கேத்தலாமேன்னு திரிச்சிட்டு இருந்தேன்.
ஏம்மா கரண்ட் என்னாச்சு?
கரண்டா பீஸ் கட்டைய புடுங்கிட்டு போயிட்டாங்க. கண்ணு தெரியாத எனக்கு எதுக்கு கரண்ட்டுன்னு கரண்ட் பில்லு கட்டாம விட்டுட்டேன். அவங்க கரண்ட் கட்டையை புடுங்கிட்டு போயிட்டாங்க.
லைட் இல்லைன்னா பரவாயில்லையம்மா, மிக்சி கிரைண்டர் ஓடுறதுக்காவது.
மிக்சி கிரைண்டர்லாம் இருக்கு, ஆனா அதுல போட்டு அரைக்கிறதுக்கு தான் எதுவுமே இல்லையே.
அரசாங்கம் கொடுக்குறாங்க,
கொஞ்ச நாளா வறுமை, காசு கையிருப்பு குறைஞ்சிட்டே வருது. அதனால வெறும் கஞ்சி சாப்பாடு தான், அதுவும் ரேஷன் கடை உதவியால.
அரசாங்கம் கொடுக்குறது மகளிருக்கு உரிமை தொகை 1000. அது
ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் இருந்தப்போ அதை எழுதி கொடுக்காம விட்டுட்டேன்.
வீடுங்கம்மா, இனிமேல் நம்ம வீட்டுல திருப்பி விடாமையே விளக்கறிய. உங்க சும்மா காலியா கிடக்குற உங்க வீட்டை வாடகை கேட்டு ஒருத்தர் வந்துக்கிறாரு.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். ஒரு நிமிஷம் இருங்க.
யோ, என்னையா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம உள்ள போகுது.
உங்களுக்கு உண்டான மரியாதை உள்ளத உள்ளபடி கிடைக்கு. ஆட்டவான்சு வாடகை போக்கு வரத்து கீதெல்லாம் நீங்களே பேசிக்கங்க. எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, மூளைக்கடை தின்னி போயிட்டு வரணுங்க. நீங்க பார்த்து யோசனை பண்ணிக்கங்க.
ஸ்ரீ, காசி, இந்த தண்ணி தண்ணி வாங்குங்க.
மாசி கிளம்பிட்டாருங்க.
அப்பனா நீங்களே தண்ணி குடிங்க.
வேண்டாங்க, எனக்கு தாகம் இல்லை.
ஏங்க, வீடு தேடி வந்தவங்களுக்கு தண்ணி கொடுக்கறதா தமிழரோட பண்பாடு. நீங்க தாகமா இருக்கோ இல்லையோ, ஒரு வாய் தண்ணி குடிங்க. நீங்க தமிழன் தானே.
இந்தாங்க.
என்னது?
நீங்க தமிழன் தானே என் மேல ஏற்பட்ட உங்க சந்தேகத்துக்கு நான் கொடுக்கிற விரிவான விளக்கம் இந்த காளி சொம்பு.
ஐயோ, என்னை மன்னிச்சிருங்க.
பரவாயில்லைங்க.
அப்புறம் நீங்க சொல்ல வந்ததை சொல்லலாம்.
உங்க உங்க ஆரம்ப அப்ரோச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க ரொம்ப நல்லவங்க. அப்படியே நான் கொடுக்குற இந்த செக்கையும் அப்செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா வர சொல்லுங்க.
மீனா, ஐயோ மீனா, அந்த சதிகாரி அல்லிராட்சி நடத்துறவன் தங்கச்சி திட்டம் போட்டுன்னு பாரி பறிச்சுட்டாலே அவளை சும்மா விடக்கூடாது. அவதே அடியால் அனுப்பி உன்னை பாரி பறிச்சு காருக்கு முன்னால் தள்ளி விட்டு பாரியை பறிச்சுட்டான்னு சொல்லி ஒரு கணிசமான தொகை அவகிருந்து கறக்கணும்.
என்ன சொல்ற சந்துரு? இங்க பாரு, நான் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறப்போ என்ன கார்ல அடிச்சிட்டு போனாரு டிரைவர். அவரோட முதலாளி இனி அவர் மேனேஜர் அனுப்பி வச்சு எவ்வளவு பணம் வேணாலும் ஒரு பிளாங்க் செக்ல எழுதிக்கோன்னு சொல்லி அவர் அனுப்பி வச்சிருந்தாரு. நான் தான் வேண்டான்னு சொல்லி அவங்கள அனுப்பிட்டேன். நீ என்ன ஊர்ல ஏதோ ஒண்ணு சொல்றாங்கிறதுக்காக என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க?
பிளாங்க் செக்க வேண்டாம்னு சொல்லிட்டியா? ஏன் மீனா வேண்டாம்னு சொன்னேன்?
இங்க பாரு, அந்த பணக்காரங்க பாவிங்க சம்பாதிச்ச பணம் எனக்கு வேண்டாதா நான் திருப்பி கொடுத்துட்டேன். அந்த பாவத்தை நானும் சுமக்கணுமா? அந்த பாவப்பட்ட வேணாம், பாவப்பட்ட பணம் எனக்கு வேணான்னு சொல்லி நான் அவரை திருப்பி அனுப்பிட்டேன். சரி, இங்க பாரு, சாரு இந்த வீட்டை வாடகை கேட்டு வந்திருக்காரு. அவர்கிட்ட நான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு.
வீடு வாடகைக்கு நீங்க எத்தனை நாளைக்கோ? மீனா, கண்ணு போயிடுச்சேன்னு கவலைப்படாத. நீ சம்மதிச்சீனா கழுத்துல தாலி கட்டி காலத்துக்கு நான் காப்பாற்ற தயாரா இருக்கிறேன்.
இந்த மாதிரி வீணா ஆசையெல்லாம் வச்சுக்காதன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறேன் சந்துரு.
சந்திர கிளம்பிட்டாருங்க.
ஓ, அவர் போயிட்டாரா? சரி, சந்திரா வரதுக்கு முன்னாடி நீங்க ஏதோ செக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, என்ன செக்கு?
அது ஒன்றும் இல்லைங்க, வீட்டுக்கு அட்வான்ஸ் செக்கா கொடுக்கலாமா இல்லை கேஸா கொடுக்கலாமான்னு கேட்டேன்.
ஒரு நாள் ரெண்டு நாள் தங்குறவங்களுக்கு எதுக்காங்க அட்வான்ஸ் வாடகை இதெல்லாம்? எப்படியோ ஒரு முக்கியமானவங்க வந்து எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்களோ அவங்க பேச்சு கேட்டுட்டு வேற வீட்டுக்கு போயிருவீங்க. இங்க பாருங்க, இந்த வீடு வேணாம். நீங்க கொடுக்குற கம்மியான வாடகைக்கு நல்ல நல்ல வீடா, வசதியான வீடா, புது வீடாவே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க தொடர்ந்து இங்க இருந்தா அதுக்கப்புறம் இதை பத்தி பேசிக்கலாமே.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
போக போக நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. சரி இருங்க, நான் சாவி எடுத்துட்டு வரேன்.
பரிதாபத்துக்குறையிலாவும் இருக்கா, அதே சமயம் பணக்காரனா இருக்கிற பிடிவாதக்காரியாவும் இருக்கா. பார்த்திபன் சொன்னது மொத்தமும் சரி. ஆமா, அந்த பரிதாபத்துக்குரியவங்களுக்கும் தொல்லை கொடுக்கிற அந்த பொல்லாத அல்லிராணி யாரு? எவ இந்த பொண்ணு இந்த செக்கை வாங்கிக்கிற வரையில நம்ம இந்த ஊர்ல தானே இருக்க போறோம். அந்த பொல்லாத அல்லிராணி துடிப்பா இருந்தா அடுத்து அவளையும் நம்மளும் சேர்த்துருவோம்.
மோகனாவோட மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பாம என்னதுல போன்ல செஞ்சுட்டு இருக்க?
அதுவா, எனக்கு துரோகம் பண்ணானே அந்த துரோகி எச்சக்காராய், அவனோட போட்டோவை வாட்ஸ்அப்ல எல்லா குரூப்புக்கும் ஷேர் பண்ணி இந்த பொறுக்கி நாய் எங்கேயாவது இருந்தா சொல்லுங்க, அவனை சாவடிக்கணும்னு சொல்றது. சிக்குவான் மாமா, நிச்சயமா என்கிட்ட சிக்குவான். என் கையில தான் சிக்கி அவன் சின்ன பின்னமாவான்.
யாரு அன்னைக்கு உனக்கு வந்த போட்டோல உலக அழகு மாதிரி இருந்த ஒருத்திய உலக நாயகன் லெவல் ஒருத்த கட்டி பிடிச்சிருந்தானே அவனா? அவனை நினைச்சு ஏன் தலைக எவ்வளவு ஆத்திரப்படுற? உனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்? ஓகே போய்கிட்ட.
ஹலோ திலகா,
வாயா சண்டியரே, என்ன ஊருக்குள்ள பெரிய சண்டியராமே?
யாரு யாரு? நானா சண்டியர்? நீ தான் சண்டியர். ஊருக்குள்ள பெரிய பொம்பளை சண்டியர்.
இங்க பார், ஒரே ஊர்ல அதுவும் பக்கத்து வீட்டு பழக்கங்கிறனால நீ பேசின வாய்க்கெல்லாம் நானும் வாயை மூடிட்டு இருந்துட்டேன். இல்லன்னு வையேன், என் ஆளுங்களை விட்டு உனக்கு வம்சத்துக்கு வாரிசு இல்லாத மாதிரி பட்டு போயிட்டே இருந்திருப்பேன்.
ஐயோ, அந்த அளவுக்கெல்லாம் போக வேண்டாம் திலகா. நான் சண்டியர்னு சொன்னது தப்பு தான். ஆனா நான் சொல்லல, அது உங்க அக்கா மீனா சொன்னான்.
அக்கா, ஏ அவ எனக்கு அக்கா. அந்த பொறாம கொடுத்த பஜாரியெல்லாம் எனக்கு அக்காவா? அப்புறம் வேற என்ன சொன்னா எங்க அக்கா?
அவளை திட்டம் போட்டு கொலை செய்ய முயற்சி செஞ்சது நீதான்னு சொன்னான்.
அவளுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? என் மேல பொறாமப்பட்டு எதுக்கு இப்படி தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் மூக்கல் நுழைக்கிறா? அது மட்டும் இல்ல, அவளை கொல்றனால எனக்கு என்னையா வரப்போகுது?
அவன் மேல கேஸ் கொடுக்க தயாராகிட்டான்.
ஓ, அவ என் மேல கேஸ் கொடுக்கலாம் ரெடி ஆயிட்டாளா? கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், அவ ஸ்டேஷன்ல கேஸ கொடுக்கட்டும், நான் கோர்ட்ல வக்கீல வச்சு பாத்துக்கிறேன்.
ஒரு திலகா கேஸ் கொடுக்குறேன்னு சொன்னா நான் தான் திலகா நம்ம பொண்ணு, நீர் அடிச்சு நீர் விலகாதுன்னு விளக்கம் சொல்லி பொறு திலகா பொறு வேணான்னு சொல்லி வச்சிருக்கேன்.
யார் திலகா பேசுறது? ஓ
அதுவா, நான் என்னமோ அதான் எங்க அக்கா ஹரிய கொலை பண்ண போறேனா, அதனால என் பேர்ல ஏதோ பொய் கேஸ் எல்லாம் கொடுக்குறாளாம். அதான் சந்திர வந்து சொல்லிட்டு இருக்காரு.
டேய் அப்பா சந்திரு, இருக்கிற பிரச்சனை இது வேறயா? அஞ்சோ பத்தா பணம் கொடுக்குறோம், புகாரெல்லாம் வேண்டான்னு போய் மீனாட்ட போய் சொல்றா.
ஏமாமா நீ என்ன பைத்தியமா? செய்யாத தப்புக்கு பணம் கொடுத்தா நானே தப்பு செஞ்சதா ஒத்துக்கிற மாதிரி இல்ல?
தேவை இருக்கு திலகா. இப்ப நீ இருக்கிற மனநிலைமையில போலீஸ் கோர்ட்டு கேஸ் அலைய முடியுமா? டேய் அப்பா சந்திரு, எவ்வளவு பணம் கொடுத்தா மீனா அடங்குவான்னு பளிச்சுன்னு சொல்றா.
ஒரு 2 லட்சம்.
போதிலகா, அந்த ரெண்டு எடுத்து அந்த அவ மூஞ்சில விட்டாரு.
இல்ல, இதுல எல்லாம் எனக்கு விருப்பமே இல்லை. தேவையில்லாத பிரச்சனை தான் வரும்னு நினைக்கிறேன்.
குற்றம் சொல்றவங்களுக்கு கொடுக்குறேன்னு நினைக்காம தலைக்கு வந்ததை தலைப்பாவோட போட்டுமேன்னு குடுமா. இந்த நேரத்துல நான் சொல்றத நீ கேட்கறதா நமக்கு நல்லது. போமா, போய் எடுத்துட்டு வா. ஆட நீ எதுக்குடா?
நாயக் சார் 2 லட்சம் குறைச்சலா தெரியுதா?
இங்க பாரு மாமா, இதுல எல்லாம் எனக்கு சுத்தமா விருப்பமே கிடையாது. இருந்தாலும் நீ சொல்றேன்டா நான் கொடுக்குறேன். இந்தா அவங்கிட்ட கொடு.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா.
காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கும் தெரியுமப்பா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ.
ஏமாமா, நானும் காலையில இருந்து பாக்குறேன், என்னத்த அவ்வளவு மும்முரமா தொலைவிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
அட வெளியூர்காரங்கிட்ட ஒருத்தங்கிட்ட ஒரு மாசு கட்டிங் கேட்டதுக்கு 500 ரூபா எடுத்து கொடுத்தாரு. நான் 100 ரூபா கூட போட்டு ஒரு குள்ளா வாங்கினேன். 4 கட்டிங் அடிச்சுட்டு அப்படியே வச்சிருந்தா காணமே, அதை கொண்டாடிட்டு இருக்கிறேன்.
ஐயோ மாமா, அது சரக்கா? நேத்து நைட்டு நான் தான் மாமா தெரியாம கலர் நினைச்சு குடிச்சிட்டேன்.
ஆடி பாதுச்சு புள்ள புடிச்சு பிடிச்சி தெரிஞ்சு புள்ள குடிச்சு பிடிச்சா போனவங்களுக்கு கூட தெரியாத மட்ட மலாக வாயை பொழந்துட்டு கிடந்தியா?
ஐயோ, என்ன சொல்ற?
பிறந்த வாழமா கிட்டத்தட்ட பிறந்த வாழமா திறந்து கிடந்துன்னு சொல்ற.
ஐயோ, நீ என்னைய பண்ண?
நான் கூட நானா இருக்காட்டி பரவாயில்ல, என்னை தவிர வேற யாராவது பாத்துருந்தான்னு வச்சுக்க 3 மாசத்துல உன்னை மசக்கையா இருப்பியா?
சரி சரி, ரொம்ப ஆட்டாத. உள்ள சோறு வச்சிருக்க அடுப்புல, நீ அத நல்லா குழையாம பாத்துக்கோ. நம்ம பக்கத்துல அந்த முருகேசன தோட்டத்துல 4 முருங்கக்காய் பிச்சுட்டு வரேன்.
நாளை என்ன நான் சொன்னான்னு சொல்லி ஒரு 10 12 சார் முடிச்சுக்கிட்டு வா, நல்லா வேக வச்சு திங்கலாம்.
100 முருங்கக்காய், 100 முருங்கக்காய் போட்டு குழம்பு வச்சாலும் உனக்கு அது சரிப்பட்டு வராது.
பாரு உள்ள வர வர ஆண்மை வர சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறியா? முறை பொண்ணா இருக்கிறியான்னு வரம மீறக்கூடாதுன்னு வாங்குற. வரம மீறி கையை வச்சுன்னு வச்சுக்க, வச்சு அடுத்த நாள் வாந்தி எடுத்துருவியா? ஆமா,
மாமனாச்சன் பக்கத்துல மரியாதை கெட்டு போயிடும். போய் சோத்த கிண்டு போ, போயா.
வர வர உனக்கு நெஞ்சு கொழுப்பு அதிகமா போச்சு.
ஆமா, எனக்கு நெஞ்சு
கட்டிக்கு போற நிறுத்தினாத்தே காட்டுல தானே ஆடாத.
ஆட ஆடும், நீ அப்படியே ஆட்டிட்டாலும்.
அட நம்ம டைரக்டரு
ரோசி
சினிமாக்காரரு.
சினிமாக்காரும் இல்ல, சியோலக்காரும் இல்ல, டைரக்டர். உண்மையில அப்படித்தான் கூப்பிடுவோம்.
டைரக்டர்னு என்ன, இந்த கேரட்டு பீட்ரூட்னு வருமே அந்த மாதிரியா?
ஆமா, பொரியல் போட்டு நறுக்கி பொரியல் போட்டு தின்னு. இந்த முண்டமத்துக்கு ஆட தவிர வேற எதுவுமே தெரிய மாட்டேது. சரி இந்தா உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கிற.
சரி
இத போட்டு மட்டும் நீ ஆடுனீன்னா சினிமா பிடல் எங்கேயோ போயிருவியா.
நெசமாலுமா?
உண்மையாலுமே பார்த்து எடுக்கணும்.
இங்க குடு.
பெருசாத்தான் இருக்கு. ஓரளவுக்கு அளவு பார்த்து வாங்கிட்டு வந்தேன். சேருமா சேராதான்னு தெரியல. இல்ல கரெக்டா இருக்கு.
சரி குடுங்க.
எவடா அவன்? எனக்கு தெரியாத எங்க அக்கா உள்ள எங்கேயோ கொண்டுகிட்டு போறவங்கிறவன். ஏய் யாருடா அவன்? பார்வதி, நீ எங்க வந்தியா?
ஒரு காஸ்டியூம் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ மாமா, இவர்தான் இந்த சினிமா டைரக்டர்.
காஸ்டியூம்
இவர் என்னமோ எனக்கு காஸ்டியூம் வாங்கிட்டு வந்திருக்காரா, அத போட்டு நடிச்சாதான் நான் சினிமால ஓஹோன்னு வருவனா.
காஸ்டியூமா? என்ன பையன் ரொம்ப சிறுசா இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது நகை நட்டா இது இருக்குமா?
இருக்கும் இருக்கும்,
நாயுடு போய் வாங்கிட்டு வந்தேன்.
குடுங்க பாக்குறோம்.
டேய் பயந்துறாத.
காட்டு இடிகாசத்துக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம்?
டேய் கள்ளிக்காட்டு இதிகாசத்தை தள்ளி வச்சுட்டேன். நான் இப்ப எடுக்க போற படம் சேம்ஸ் பாண்டு. சேம்ஸ் பாண்டு படம் ஜீரோ என்ன 0 டிகிரி ட்ரெஸ் இருந்தா படம் பிச்சுக்கிட்டு ஓடு.
நான் போடுற போட்டுல உனக்கு பேதி பிச்சுக்கிட்டு காணாத.
போச்சு போச்சு, என் மாமா உன்னை அடிக்க போறான்.
அவங்க கிடக்கிற காட்டு பையன் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு கண்ணாடியில் முழுசா பாரு. அப்பத்தே உன்னோட அழகு உனக்கே தெரியும்.
ஐயோ எங்க வீட்டுல அவ்வளவு பெரிய கண்ணாடி இல்லையே.
அப்ப சின்ன கண்ணாடி எடுத்து பாரு, அப்படியே பிட்டு பிட்டா பாரு, பிச்சுக்கிட்டு நிக்க.
நெசமாலுமா?
ஆமா,
சரி சரி, நான் போட்டு பாக்குறேன். பிச்சுக்கிட்டு நிக்கிதா நெட்டுக்கிட்டு நிக்கிதா நான் அப்புறம் சொல்றேன்.
அந்த ராதேநாய் வந்துட்டு ஒளி வச்சுக்க, போட்டு வச்சுக்க.
பிச்சு போடுவியா? மண்டை பிச்சுக்கோ நீ வேணா. போவான் அவன் நல்லா. மாமா, இந்த உலக்கைய தூக்குற அளவு கூட உனக்கு தெம்பு இருக்கா? முருங்கைக்காக கை கால் முளைச்சு முத்தி போன நாயாட்டு இருக்கிற நீ எல்லாம் உலக்கி தூக்குற.
உலக்கில அடிச்சு போடுவாமா. வர வர என்னை பார்த்தா ரொம்ப இழந்துலாம் தெரியுதா?